Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம அடை மாவில் சூப்பரான ஒரு kulipaniyaramrecipe பார்க்கலாமா? ஸோ கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் தேங்காய் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, இதை வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுருங்க. அதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி அடை மாவில் நம்ம தாளித்து தான் விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தாளிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை அப்படியே நம்ம குழிப்பணியார இதில் நம்ம இது பண்ணிடலாம். குழிப்பணியார் கல்லில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் நெய் விட்டு இந்த அடமாவிலேயே நம்ம வந்து சூப்பராக kulipaniyaram வந்து செய்யலாம். ஆல்ரெடி அடமாவு ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு மாவை வச்சு நம்ம 2 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் செய்யலாம். ஸோ வந்து நல்லா பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு எல்லாருக்குமே kulipaniyaram அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அடமாவிலையும் நம்ம செய்யும்போது செம்மையாக இருந்தது. இதுக்கு சட்னி சாம்பார் செம்ம காம்பினேஷன். சுட சுட இந்த kulipaniyaramrecipe நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.